தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட ஒரே மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம்தான் என அதிமுக வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் கழக ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிச்சாமி தெரிவித்தார். மேலும் அதிமுக வேட்பாளர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி ஆலோசனை வழங்கும் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வருகை தந்த கழக இணை ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிச்சாமிக்கு முன்னாள் அமைச்சரும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளருமான எஸ்பி சண்முகநாதன், வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கடம்பூர் ராஜு, முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் கழக மாநில அமைப்பு செயலாளருமான என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பூங்கொத்து வழங்கியும் சால்வை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு அலங்கரிக்கப்பட்டிருந்த மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் போட்டியிடும் 60 வேட்பாளர்களும் மற்றும் நகராட்சி, பேரூராட்சி வேட்பாளர்களும் தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமிக்கு சால்வை, பூங்கொத்து மற்றும் வீரவாள் வழங்கி வாழ்த்து பெற்றனர். தொடர்ந்து வேட்பாளர்களை அறிமுகம் செய்து ஆலோசனை வழங்கிய அதிமுக இணை ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிச்சாமி பேசும்போது, தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற இருக்கும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தேர்தல்களில் அதிமுக வேட்பாளர்கள் வெற்றி பெற தொண்டர்கள் இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும் என்று அவர் தொடர்ந்து பேசுகையில், தூத்துக்குடி மாவட்ட அதிமுக கோட்டையாக இந்த தேர்தலில் வெற்றியை நிரூபிக்க வேண்டும் என்றார். மேலும் இந்த தேர்தலில் அதிமுக வெற்றியின் மூலம் திமுகவிற்கு பாடம் புகட்ட வேண்டும் என்ற அவர், மேலும் தேர்தல் நேரத்தில் 525 வாக்குறுதிகளில் 200 வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றியுள்ளனர் என குற்றம் சாட்டினார். மேலும் திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது போல் நகை கடன் தள்ளுபடி செய்யாததால் 35 லட்சம் பேர் இதுவரை நகைக்கடன் வட்டி செலுத்தி வருகின்றனர் என்ற அவர், மேலும் அதிமுக ஆட்சியில் தூத்துக்குடிக்கு பல கோடி ரூபாய் மதிப்பில் குடிநீர் திட்டம், மருத்துவ வசதி என மக்கள் பயன்பெறும் வகையில் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியுள்ளோம் என்றார். அவர் தமிழ்நாட்டிலேயே அதிகப்படியான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்ட ஒரே மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம்தான் என முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிச்சாமி தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கதிர்வேல், வழக்கறிஞர்கள் பிரபு, செங்குட்டுவன், முன்னாள் எம்பி நட்டஜி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மோகன் சின்னப்பன், வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சேகர், மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஏசாதுரை, மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஏ கே மைதீன், செயலாளர் பிரபாகர், பகுதி செயலாளர் ஜெயகணேஷ், முபாரக் ஜான், முன்னாள் நகர்மன்ற தலைவர் மனோஜ்குமார், முன்னாள் துணை மேயர் சேவியர், அதிமுக வேட்பாளர்கள் ஆர்.எல். ராஜா, திருச்சிற்றம்பலம், சந்திரா, செல்லப்பா, வீரபாகு, தனம், பொன்ராஜ், பத்மாவதி, செண்பகச்செல்வம், வளர்மதி, சந்தனப்பட்டு, பெரினா புல்டன், சாந்தி உள்ளிட்ட அதிமுக வேட்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் மாநில தேர்தல் ஆணையம் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை அறிவித்திருக்கின்றது. இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாநகராட்சி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்ற நகராட்சி பேரூராட்சியிலே நகர்ப்புற தேர்தல் நடைபெறுகின்றன. இந்த தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெற வேண்டும். தூத்துக்குடி மாநகராட்சியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர் மேயராக வர முடியும். அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்ற நகராட்சி பேரூராட்சியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் நகரமன்ற தலைவராக வர முடியும், பேரூராட்சி தலைவராக வர முடியும். அதே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தலைவராக வருவதற்கு நிர்வாகிகளும் தொண்டர்களும் இரவு பகல் பாராமல் அவர்களுக்காக பாடுபட்டு இரட்டை லட்சணத்திலே வாக்குகளை சேகரித்து மிகப்பெரிய வெற்றியை தேடி தாருங்கள். இன்றைக்கு தமிழகத்திலே 2021 சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்கிற பொழுது இன்றைக்கு எல்லோரும் வாக்களிக்க வேண்டும். ஆனால் உள்ளாட்சி தேர்தல் என்று வருகின்ற பொழுது நகர்ப்புற தேர்தல் ஒரு புறம், இன்றைக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஒரு புறம். ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தேடி தந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு டிஸ்ட்ரிக்ட் போர்டு சேர்மன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர். பல்வேறு ஊராட்சி ஒன்றியத்தினுடைய தலைவர்கள் வெற்றி பெற்று இன்றைக்கு ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நகராட்சியிலும் இன்றைக்கு மேயர் வர வேண்டும் என்று சொன்னார். தூத்துக்குடி மாநகராட்சி தலைமை கழகத்தின் மூலமாக அறிவிக்கப்பட்ட மாமன்ற வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும். நகராட்சியில் தலைமை கழகம் அறிவிக்கப்பட்ட நகராட்சி வேட்பாளர் பேரூராட்சியிலே தலைமை கழகம் அறிவிக்கப்பட்ட போட்டியிட்ட வேட்பாளரை வெற்றி பெற்றால்தான் மேயராக முடியும், நகரமன்ற தலைவராக முடியும், பேரூராட்சி. அதே போல நம்மோட கூட்டணியில் அமைக்கின்ற அவர்களையும் நல்ல வேட்பாளர்கள் நம்முடைய அந்த வேட்பாளரையும் நம்முடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆதரித்து அவர்களையும் வெற்றி பெற செய்ய வேண்டும். ஆக தூத்துக்குடி மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கோட்டை என்பதை இந்த தேர்தலை நிரூபித்து காட்ட வேண்டும்.
இந்த நகர்ப்புற தேர்தலில் மட்டும் 50% மக்கள் வாக்களிக்கக்கூடியவர்கள். சட்டமன்ற தேர்தலிலே வாக்களித்த அந்த வாக்காளர்களே 50% பேர் வாக்களிக்கக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலிலே சரியான பாடத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு நாம் காட்ட வேண்டும். இன்றைக்கு கடந்த 9 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த 9 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த 9 மாத கால ஆட்சியிலே இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை கிடைத்திருக்கிறது எண்ணி பாருங்க. எதுவுமே கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அம்மாவுடைய அரசு போடப்பட்ட திட்டங்கள் நிறைவு பெற்று முடிவு பெற்று அவர் திறந்து வச்சுக்கிட்டு இருக்கார். அதே போல நான் முதலமைச்சர் இருந்த பொழுது அம்மாவுடைய அரசு போடப்பட்ட திட்டங்கள் அரசாணை வெளியிட்டு நிதி ஒதுக்கீடு செஞ்சு அந்த திட்டப்பணியை இன்னைக்கு துவக்கி வச்சுக்கிட்டு இருக்கார். ஆக இதுதான் 9 மாத காலத்தில் அவர் செஞ்சுட்டு இருக்கார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த பிறகு இந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு திட்டத்தையும் இதுவரை செயல்படுத்தவில்லை. ஒரு பொம்மை முதலமைச்சர், ஒரு திறமையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் சரியாக செஞ்சுட்டு இருக்கார். அங்கங்கே ஆய்வு செய்தா போய் பார்க்கிறார். ஒரு 3-4 இடத்துல ஆய்வு செய்யறேன்னு சொல்றார். அந்த ஆய்வு அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு இந்த ஆய்வு செய்த பணி மேற்கொண்டு நடைபெறும் என்று சொன்னால் அதுவும் இல்லை. ஆய்வு முடிஞ்ச உடனே ஒரு களைச்சு போயிடுது. உடனே டீ கடை பார்த்தா டீ கடையில் போய் டீ குடிக்கிறார். டீ குடிக்கிறதையே பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் வெளியே வருது. அதுதான் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதான் நாமளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல அடுத்த நாள் பார்க்குறாரு, உடனே சைக்கிள் எடுத்துக்கிட்டு பிரயாணம் செய்கிறார். சைக்கிளில் போயிட்டு இருக்கார். ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் பார்க்குறோம். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா அங்கங்கே வாக்கிங் நடைபயணம் போயிட்டு இருக்கார். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா உடற்பயிற்சி கூடத்துக்கு போய் அங்கே அந்த வெயிட்டை தூக்கிட்டு இருக்கார். இந்த வெயிட்டை தூக்கிறதுக்கும் நடைபயணம் போகிறதுக்கும் டீ குடிக்கிறதுக்கும் சைக்கிள் போகிறதுக்குமா உங்களை ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்குனாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். முதலமைச்சர் ஆக்குனது நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார். அதையெல்லாம் மறந்துட்டார். அவர் ஒரு ஹீரோ மாதிரி இருந்துட்டு இருக்கார். திரைப்படம் நடித்திருக்கிற ஹீரோ மாதிரி இருந்து நினச்சிக்கிட்டு இதையெல்லாம் செஞ்சு காட்டிட்டு இருக்காரு. ஆக இதையெல்லாம் மக்களை காட்டி ஏமாற்ற முடியாது. திரு ஸ்டாலின் அவர்களே, தேர்தல் நேரத்தில் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தீர்களோ அதையெல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும். நீங்கள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நம்பித்தான் மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க முதலமைச்சராகிறீங்க. ஆனா அதையெல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் நெஞ்ச அறிவிப்பு இல்லை. திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிட்டாங்க.
என்ன செய்யவா போறோம், அதனால எத்தனை அறிவிப்பு வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு 525 அறிவிப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது அறிவிப்பை வெளியிட்டார். இப்பொழுது 200 அறிவிப்பு நிறைவேற்றிட்டாங்களாம். 200 அறிவிப்பை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்ட 200 அறிவிப்பை நிறைவேற்றி விட்டாராம். எவ்வளவு பச்சை பொய், சிந்திச்சு பாருங்க. எங்கெங்க 200 அறிவிப்பை வெளியிட்டாங்க, நிறைவேற்றிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு முக்கிய அறிவிப்பு, ஒரு 5-6 அறிவிப்பு. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கின்ற நம்முடைய தாய்மார்களுக்கு ஊக்கத்தொகையாக மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குன்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களா? இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் எண்ணினாங்க, ஆஹா திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரானா மாதந்தோறும் நமக்கு 1000 ரூபாய் கிடைக்கும், 12 மாதத்துக்கு 12,000 ரூபாய் கிடைக்கும், 5 வருஷத்துக்கு 60,000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு கணக்கு போட்டு நமக்கு வாக்களிக்கிறவங்க மாறி அவருக்கு வாக்களிச்சாங்க. அந்த தவறு செஞ்சனால இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தது, ஸ்டாலின் முதலமைச்சராயிருக்காரு. ஆனா ஓட்டு போட்ட மக்களை மறந்துட்டார். மக்களும் அவர் பேச்சை கேட்டு ஏமாந்துட்டாங்க. அதே போல எல்லா வீட்டுக்கும் கேஸ் இணைப்புள்ள வீட்டுக்கெல்லாம் மாதந்தோறும் 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாரு, அதையும் காணோம். முதியோர் உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்படுனாங்க, அதையும் இல்லை. கல்வி கடன், இளைஞர்கள் வாங்கிய கல்வி கடன் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கினா கடன் தள்ளுபடி, கூட்டுறவு சங்கத்தில் வாங்கிய கடன் தள்ளுபடி சொன்னாங்க. இப்போ நிதி இல்லை, அதனால அந்த கல்வி கடன் தள்ளுபடி செய்ய முடியாது என்று கையை விரிச்சிட்டார். ஆக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றப்படல. 5 சவரனுக்கு குறைவாக நம்முடைய தாய்மார்கள் கூட்டுறவு சங்கத்திலே வாங்கி கடன் வாங்கி அந்த கடன் தொகை தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவிப்பு கொடுத்தார். அதுவும் இல்லைன்ட்டாரு. அதுல 13 லட்சம் பேருக்கு தான் தகுதி உடையவர்கள், 35 லட்சம் பேர் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆக 35 லட்சம் பேர் இன்றைக்கு கூட்டுறவு சங்கத்தில் அடமானம் வைத்து நகைக்கடனை நகை அடமானம் வைத்து கடன் பெற்றவருடைய நிலை பரிதாபமான நிலையை பார்க்கிறோம். இன்னைக்கு அவரெல்லாம் வட்டி கட்டினா தான் அந்த நகை திருப்பி வாங்க முடியும். சில பேர் திமுக ஆட்சிக்கு வந்தா நாம் வைத்த இந்த நகை கடன்லாம் தள்ளுபடி செஞ்சிருவாங்க, நகையை மீட்டுக்கலாம்னு சொல்லி பணத்தை செலவு பண்ணிட்டாங்க, செலவழிச்சுட்டாங்க. இப்போ அந்த நகையை மீட்ட முடியாது, நகையும் போயிட்டு. ஆக 35 லட்சம் பேர் இன்றைக்கு வட்டி கட்ட வேணும். அவர்கள் வாங்கிய நகை கடனுக்காக வட்டி கட்டினா தான் நகை மீட்டெடுக்க முடியும். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட்டது 35 லட்சம் பேருக்கு அபராதமா 12,000 ரூபாய் நீங்க செலுத்த வேணும். 35 லட்சம் பேரும் அந்த நகைக்கடன் பெற்றவர்கள் அவர் நகையை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்கு 12,000 ரூபா வட்டி கட்டினா தான், ஒவ்வொருத்தரும் 12,000 ரூபா, 8,000 ரூபா, 10,000 ரூபா வட்டி கட்டினா தான் நகையை மீட்டெடுக்க முடியும். ஆக அத்தனையும் பொய், எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. ஆனால் திரு ஸ்டாலின் பேசுறாரு, 200 வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டு விட்டார்கள். எவ்வளவு பச்சை பொய். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்த ஒரு பேச்சு. அது மட்டும் இல்ல, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் சொன்னாங்க. இது வரைக்கும் குறைக்கல. பெட்ரோலுக்கு மட்டும் 3 ரூபா குறைச்சாங்க. ஆனால் தேர்தல் அறிவிப்பில் 5 ரூபா குறைக்கிறேன்னாங்க, குறைக்கல. அதே போல டீசலுக்கு விலை குறைக்கிறேன்னாங்க, குறைக்கல. ஆனால் மத்திய அரசாங்கம் விலை உயர்த்திட்டது, மத்திய அரசாங்கம் தான் குறைக்குன்னு சொன்னாங்க. மத்திய அரசாங்கம் டீசலுக்கு பெட்ரோலுக்கு விலை குறைச்சிட்டது. இந்தியாவில் இருக்கின்ற 25 மாநிலங்கள் பெட்ரோல் டீசல் விலை குறைச்சிருக்குது. ஆனால் தமிழ்நாடு அரசு தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின்படி குறைத்திருக்கணும். ஆனால் இன்னும் குறைக்கல. குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் செவிசாய்க்கல. இன்றைக்கு மாநகராட்சி, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, இந்த தூத்துக்குடி மாநகராட்சியில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். தூத்துக்குடி நகரம் மற்றும் புறநகருக்கு 282 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4வது பயில் திட்டம் மற்றும் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் 5 மிகப்பெரிய மேல் நீர்த்தேக்க தொட்டி கட்டி இந்த மாண்பு அம்மாவுடைய அரசு வழங்கப்பட்டிருக்கின்றது. நகரில் அறிஞர் அண்ணா திருமண மண்டபம், சிவன் கோவில் நகராட்சி திருமண மண்டபம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது மக்களுடைய பயன்பாட்டிற்கு. திரேஸ்புரம், அழகேஸ்புரம், ராஜீவ் நகர் ஓடை பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறோம். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அதிநவீன வசதி கொண்ட ரேடியோகிராம் கருவி மூலம் புற்றுநோய் சிகிச்சை பெற சிறப்பு வார்டு, இருதய நோயாளிக்கு ஆஞ்சியோகிராம் தனிப்பிரிவு மற்றும் சிறுநீரக நோயாளிக்கு டயாலிசிஸ் செய்ய தனி வார்டு மற்றும் கூடுதல் ஆக்சிஜன் சேமிப்பு இயந்திரம் அமைத்து கொடுத்தது அம்மாவுடைய அரசாங்கம். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டால் தனியார் மருத்துவமனைக்கு போய் ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்யணும். அப்படி புற்றுநோய் ஏற்பட்டவர்களும் இன்றைக்கு எளிய முறையிலே நம்முடைய உயர்தர சிகிச்சையின் மூலமாக இன்றைக்கு மருத்துவ கருவி இன்றைக்கு கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக ஏழை மக்கள் பயன்பெற்றிருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு 60 வார்டுகளிலும், தூத்துக்குடி மாநகராட்சி உள்ள 60 வார்டுகளிலும் குப்பைகளை அகற்ற 100க்கும் மேற்பட்ட தனி வாகனம் அமைத்து இன்றைக்கு முழு சுகாதார வசதியை இந்த தூத்துக்குடி மாநகராட்சி பெற்றுக்கின்றது. தூத்துக்குடி மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சேர்த்த 1000 கோடி ரூபாய் திட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சியில் பல்வேறு திட்டப்பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு அதிலே சிமெண்ட் சாலைகள், தார் சாலைகள், கழிவுநீர் வடிகால், புறநகர் சாலை, LED ஒளிரும் மின் விளக்குகள், சாலையின் ஓரம் பொதுமக்கள் நடந்து செல்வதற்கு ஏதுவாக நடைமேடை பாதைகள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட பூங்காக்கள் அமைக்கின்ற பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த தூத்துக்குடி மாநகராட்சியில் சுமார் 1000 கோடி ரூபாய் திட்டத்திலே சீர்மிகு நகர பணியை மேற்கொண்ட அரசு அம்மாவுடைய அரசு.
அதே பழைய பேருந்து நிலையத்திற்கு பதிலாக 58 கோடி ரூபாயில் அம்மாவுடைய ஆட்சியில ஒதுக்கப்பட்ட புதிய பன்னோக்கு பேருந்து நிலைய பணிகள் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. மேலும் வணிக வளாகத்துடன் கூடிய அந்த கட்டடம் கட்டுவதற்கு 9 கோடி ரூபாய் நவீன பார்க் டவர் அமைக்கும் பணியும் நடந்து வருகிறது. தூத்துக்குடி மக்கள் பயன்பெறும் வகையில் முத்துநகர் கடற்கரை பூங்காவில் கடற்சார் விளையாட்டு பொழுதுபோக்கு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி நலிவடைந்த நஷ்டத்தில் செயல்பட்டு வந்த தூத்துக்குடி வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம் இன்று 1.5 கோடி ரூபாய் இன்றைக்கு லாபத்தில் ஈட்டுள்ளது என்ற மகிழ்ச்சியான செய்தி தெரிவிக்கிறார். அதே போல தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு பகுதியில் 25 ஏக்கர் நிலப்பரப்பில் சீவா குளம் ரூபாய் 11 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டிருக்கின்றன. தூத்துக்குடி முதன் முதலில் குடிநீர் வசதி ஏற்படுத்தி வரும் தூத்துக்குடி நகர தந்தை என்று அழைக்கப்பட்டவருமான திரு குருஸ் பர்னாந்து அவர்களின் பிறந்த நாளை மாண்புமிகு அம்மாவுடைய அரசு விழாவாக இன்றைக்கு எடுக்கப்படுகின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இப்படி தமிழ்நாட்டிலேயே அதிக திட்டங்களை நிறைவேற்றப்பட்ட மாநகராட்சி தூத்துக்குடி மாநகராட்சி. ஆகவே தூத்துக்குடி மாநகராட்சியில் தலைமை கழகத்தின் மூலமாக மாமன்ற உறுப்பினருக்கு போட்டியிடுகின்ற வேட்பாளருக்கு ஆதரவாக செயல்பட்டு அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். தூத்துக்குடி மாநகராட்சியில் போட்டியிட்ட 60 மாமன்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு மேயராக வருவதற்கு நீங்கள் பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அதேபோல தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்ற நகராட்சி பேரூராட்சி அந்த பகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தலைமை கழகம் அறிவிக்கப்பட்ட அந்த வார்டு உறுப்பினர் பதவிக்கு அவர்களை வெற்றி பெற்று நகரமன்ற தலைவராக பேரூராட்சி தலைவராக கழகத்தை சேர்ந்தவர்கள் வருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு அவர்களுக்கு துணையாக நிற்க வேண்டும். அவர்கள் வெற்றி பெறுவதற்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பாடுபட வேண்டும். நம்முடைய கழக வேட்பாளர்கள் சுறுசுறுப்பாக இருந்து செயல்பட்டு சிந்தாமல் சிதறாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை முழுமையாக பதிவு செய்து அவர் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.